தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, தேவன் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். ஆனா பாவம் செய்து ஏமாந்து போயிடாதீங்க. ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீங்கள் பாவம் செய்வீர்களேயானால் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள். வாசிக்கிறேன், கேளுங்கள். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். If we claim to be without sin, we deceive ourselves and the truth is not in us. நீங்கள் பாவம் செய்வதில்லை என்று சொல்வீர்களேயானால் நீங்கள் உங்களையே ஏமாற்றி கொள்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதே ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே வேதம் தெளிவாக சொல்கிறது, If you say that you don't sin, you are a liar. நீங்கள் நான் பாவமே செய்வதில்லை என்று சொல்வீர்களே ஆனால் நீங்கள் பொய்யர்கள். நீங்க யாரு? பொய்யர்கள். பூமியில பாவம் செய்யாதவர்கள் யாருமே இல்லை என்பதை முதலிலே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம், நம்ம பிதாக்கள், அம்மா அப்பா எல்லாமே பாவம் செய்தவர்கள், இயேசுவை தவிர. ஏன்னா இயேசுதான் பாவம் செய்யாமல் மனிதனாய் பிறந்தார். ஏன் பாவம் செய்யாமல் பிறந்தார்னா, இயேசுவினுடைய இரத்த அணுக்களே இருபத்தி நான்கு தான், குரோமோசோம் இருபத்தி நான்கு குரோமோசோம் தான். உங்களுக்கு எனக்கு நாற்பத்தி ஆறு. இச்சைக்காக பிறந்தவர்கள் நீங்களும் நானும் தாயின் கருவறையிலே. வார்த்தையான தெய்வம் தன் தாயின் கருவறையிலே வேதத்திற்காக பிறந்தார். இந்த வேத வாக்கு நிறைவேற வேண்டும் என்பதற்காக பிறந்தார். நீங்களும் நானும் பாவத்திலே மரிக்க கூடாது என்பதற்காக பிறந்தார். நீங்க நன்மை செய்யாம இருந்தீங்கன்னா பாவம் உங்கள் வாசற்படியிலே படுத்து கொண்டிருக்கும். Sin is crouching at your door என்று யோவானுக்கு சுவிசேஷ Genesis, the book of Genesis, chapter four, verse seven. ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் உன் வாசற்படியிலே படுத்துக் கொண்டிருக்கும். If you don't do anything good, If you don't do any good to anybody, the sin will be at your doorstep. வீட்டுக்குள்ள வரும்போதே பாவத்தோடு தான் வருவீங்க, பாவத்தோடு தான் போவீங்க. எனவே நீங்க உஷாரா இருக்கணும்னு வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்பது எட்டு இவ்வாறு சொல்கிறது, நீதியை சரி கட்டின போதிலும் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாய் இருந்தார். நீதியை அவர் சரி கட்டினார். எப்படி? சிலுவையிலே உங்களுக்காக தொங்கும் பொழுது, தன் உயிரை உங்களுக்காக கொடுக்கும் பொழுது அவர் மன்னிக்கிற தேவனாய் இருந்தார். தேவன் மன்னிக்கிறார். பாவம் செய்து கொண்டே இருக்கலாமா என்றால் பாவம் செய்யக்கூடாது. உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன் என்று எண்ணாகமம் பதினாலு இருபது சொல்லுகிறது. கர்த்தர் சொன்னார், உன் வார்த்தையின்படியே மன்னித்தேன். நீங்க காலையில எழுந்தவுடன் ஆண்டவரே இந்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருக்கு ஸ்துதிகளோடு ஆரம்பிங்க. படுக்க போவதற்கு முன்பாக ஆண்டவரே நான் பாவி, என்னை மன்னியும், ஒருவேளை இன்று நான் இறப்பேனே ஆகில் என் பாவத்தை மன்னித்து பரிசுத்தமாய் என்னை எடுத்துக் கொள்ளும் என்று ஆண்டவரிடம் வேண்டுங்கள். அப்படி ஆண்டவர்கிட்ட வேண்டாம நம்ம பாவத்தின் மேல் பாவம், பாவத்தின் மேல் பாவம் செய்து கொண்டே இருப்போமே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார் சங்கீதம் நூத்தி ஆறு இருபத்தி மூணுல, அவர்களை நாசம் பண்ணுவேன், அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவராலே தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே மோசே என்ன பண்றாரு? நாசம் பண்ணிடுவீங்களா மக்களேன்னு சொல்லி அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிர கோபம் ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாசலிலே நின்றார். சில ஊழியக்காரங்க சொல்லுவாங்க, நான் திறப்பின் வாசலிலே நிற்கிறேன், திறப்பின் வாசலிலே நிற்கிறேன் என்று. அப்படி என்றால் உங்களுக்காக அவர்கள் ஆண்டவருடைய வாசஸ்தலத்திலே நின்று உங்களுக்காக எனக்காக ஜெபிக்கிறார்கள். சங்கீதம் நூத்தி ஆறு இருபத்தி மூன்றுல மோசே அப்படிதான் செஞ்சார். ஆண்டவருக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது. இந்த மக்கள் முறுமுறுத்து கொண்டே இருக்கிறார்கள், பாவம் செய்து கொண்டே இருக்கிறார்கள், இவர்களை நாசம் பண்ணுவேன் என்று மிகவும் வெகுண்டு ஆண்டவர் உரைக்கும் பொழுது மோசே திறப்பின் வாசலிலே நின்று கொண்டு, ஆண்டவரே ஆண்டவரே, என் மக்களை மன்னியும், என் மக்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களை மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்திலே அவர் மன்னிப்பு கேட்கிறார்.
பாவங்களை மன்னிக்க பூமியிலே தேவனுக்கு மட்டுமே, தேவகுமாரனுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு என்பதை நீங்களும் நானும் தெரிந்து கொள்ள வேண்டும். பாவத்தை மன்னிப்பது லேசான காரியம் அல்ல. மீகா எழுதின புத்தகம் ஏழாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து பத்தொன்பது வசனங்கள் தெளிவாக சொல்லுகிறது. அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவனுக்கு ஒப்பானவர் யார்? நீங்க எத்தனையோ தெய்வங்களை வழிபடலாம். நீங்க சொல்லலாம், என்னை இவர் காப்பாத்துவார், அவர் காப்பாத்துவார் என்று சொல்லிக்கொண்டே இருக்கலாம். உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. பரலோக ராஜ்யத்தை ஒரே ஒருவர் வாக்களித்தார், அவர் இயேசு மட்டும்தான். அந்த இயேசு அக்கிரமத்தை பொறுத்து மீறுதல், நீங்க மீறி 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 பாவம் பண்ணி கொண்டிருக்கிறதை மன்னிக்க தேவனுக்கு ஒப்பானவர் யார் என்று மீகாவிலே ஏழு பதினெட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறார். அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். அவர் கிருபை செய்ய விரும்புகிறாருங்க. அதாங்க நீங்க இத்தனை பாவம் பண்ணியும் நான் இத்தனை பாவம் பண்ணியும் உயிரோடு இருக்கிறோம். நினைத்து பாருங்களேன், சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறிய பாவங்களுக்காகவும் ஒவ்வொரு நாளும் நாம் மன்னிப்பு கேட்கிறோம். மன்னிப்பு கேட்டுட்டே இருப்போமா? இலங்கையில என்ன ஆச்சு? மழை வந்து அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு. அவங்கெல்லாம் செத்து போய் எங்க போயிருப்பாங்க? நினைத்து பாருங்களேன். ஆண்டவருடைய ரட்சிப்பு அவருக்கு இருக்கா இல்லையா, மன்னித்தாரா மன்னிக்கலையா, ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அது ஆண்டவருக்கு மட்டும்தான் தெரியும். கடைசி நேரம் வரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பை கொடுப்பார் தேவன் மனம் திரும்புதலுக்கு. நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். மீகாக்கு எழுதின புத்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, அவர் திரும்ப நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி நம்முடைய பாவங்களை எல்லாம் சமுத்திரத்தின் ஆழத்திலே போட விரும்புகிறார். எப்பேற்பட்ட நல்ல தெய்வம் பாருங்க. பூமியில போட்டா அந்த பாவம் திரும்பி வந்து உங்களை அட்டாக் பண்ணிடுமோ? மலை மேல போட்டா காத்துல பறந்து வந்து உங்க வீட்டு மேல பாவம் விழுந்துடுமோ? ஏன்னா ஆதி ஆகமத்துல சொன்னார் இல்லையா, நாலு ஏழு, வாசற்படியிலே பாவம் படுத்திருக்கும். அதுக்கு தான் வீட்டை விட்டு வெளியே போகும்போது செருப்பு போட்டுட்டு போங்கன்னு சொல்றது. வரும்போது செருப்பை வாசற்படியில கழட்டிட்டு உள்ள வாங்க, இல்ல காலை நல்லா அலம்பிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. எதற்குன்னா பாவத்தை நீங்கள் வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது. எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, அவர் திரும்ப நம்முடைய அக்கிரமங்களை அடக்கி, எப்பேற்பட்ட அக்கிரமம், உங்கள் அக்கிரமம் என் அக்கிரமம், அதையெல்லாம் அடக்கி நம்முடைய பாவங்களை சமுத்திரத்தின் ஆழத்திலே போடுகிறார். சமுத்திரத்தின் மேல கூட போடல, ஆழத்துல போடுறார். ஏன்னா உன் பாவம் என் பாவம் திரும்பவும் சமுத்திரத்திலிருந்து எழுந்து வரவே கூடாது, வரவே கூடாது. பாவம் திரும்ப உங்களை என்னை தாக்க கூடாது என்று இயேசுவுக்கு மிகவும் பிரியமாயிருக்கிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது கடைசி வரிகளை பார்க்கும் பொழுது, நான் அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்து அவர்கள் பாவங்களை நினையாதிருப்பேன். நீங்கள் உண்மையிலே மனம் உருகி ஆண்டவரை பார்த்து ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொல்லி அழுவீர்களே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நான் அவர்களை மன்னித்து அவர்கள் அக்கிரமத்தை மன்னித்து, என்ன பண்ணாலும் சரி எல்லா அக்கிரமத்தையும் நான் மன்னிக்கிறேன், அவர்கள் பாவத்தை நினையாமல் இருப்பேன். நீ என்ன பாவம் செஞ்சாலும் அந்த பாவத்தை நினைக்கவே மாட்டேன் என்று சொல்றார் தெய்வம். ரோமர் பதினாலு இருபத்தி மூன்றுல சொல்றார், unbelief and doubt are sin against God. Unbelief, தேவன் என்னை மன்னிக்க வல்லவராய் இருக்கிறார், தேவன் என்னை மன்னிப்பாரா என்று நீங்க நினைக்கவே கூடாது, டவுட்டே வரக்கூடாது. அப்படி வறுமையானால் அதுவே பாவம் என்று தேவன் சொல்லுகிறார். அந்த பாவத்தை நீங்களும் நானும் செய்யவே கூடாது என்று தேவன் விரும்புகிறார். அப்பேற்பட்ட பாவங்கள் மிகவும் கொடிய பாவங்கள். இன்னும் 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 பாவம் எத்தனை நாளைக்கு நீங்க செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க? நீங்க வேலை செய்யற இடத்துல பாவம், வேலை செய்யற ஆபீஸ்ல பாவம், நீங்க செய்யற ஊழியத்துல பாவம், உங்க குடும்பத்துல மனைவிக்கு விசுவாசமா இல்லை, மனைவிமார்கள் கணவனுக்கு விசுவாசமா இல்லை, பிள்ளைகள் தந்தை தாய்க்கு விசுவாசமா இல்லை, மாமியார் மருமகளுக்கு விசுவாசமா இல்லை, மருமகள் மாமியாருக்கு விசுவாசமா இல்லை, ஊழியக்காரர்கள் ஊழியத்தை விட்டு விட்டுட்டு கதை சொல்றாங்க. கதை, அந்த கதை அவர்களை காப்பாற்றுமா என்றால் காப்பாற்றாது. அதைத்தான் ஒன்று யோவான் ஒன்று எட்டுல சொன்னார், காப்பாற்றாது. நீங்கள் இயேசுவை பற்றி சொல்லுங்கள், உங்கள் பாவத்துக்காக மரித்த தெய்வ வார்த்தையை பற்றி சொல்லுங்கள். அந்த வார்த்தை அவர்களை ரட்சிக்கும், உங்களையும் என்னையும் ரட்சிக்கும். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவரின் நாட்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அழிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அழிவின் விளிம்பிலே ஆண்டவர் உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார். நீங்களும் நானும் பாவத்திலே மரித்து போகக்கூடாது என்ற வாஞ்சையினால் அந்த வாஞ்சை இருக்கும் வரை நீங்களும் நானும் காப்பாற்றப்படுவோம் ஆண்டவரின் வாஞ்சையால். பாவத்தை விட்டு விட்டு பரிசுத்தமான இயேசுவை பார்த்து, ஆண்டவரே டாடி என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி பாருங்க, டாடி உங்களை காப்பாத்துவார் என்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தையும் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே உம்முடைய வசனத்தை ஏற்றுக்கொள்ளுகிறேன், என்னை மன்னியும்னு சொல்லி பாருங்க, ஆண்டவர் உங்களை மன்னிப்பார் என்று சொன்ன ஒவ்வொரு வசனங்களை வாசித்து தியானித்து பார்ப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.